AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் நாதன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் சுபாஷ்.
போன நேர்காணலில் நம்ம அகோரிகள் யார், அவங்களுடைய வரலாறு என்ன, அவருடைய சம்பிரதாயங்கள் என்ன அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். அதில் நீங்கள் அடிக்கடி குறிப்பிட்ட வார்த்தை வந்து மகா கும்பமேளா, கும்பமேளாவில் வந்து அகோரிகள் பங்கேற்பார்கள் அப்படின்ற விஷயத்த நம்ம பேசிகிட்டு இருந்தோம். பல ஃப்ராடு அகோரிகள் வந்து அதில் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்கும்போது நம்ம பாஜக தலைமையிலான அரசு யோகி ஆதித்யநாத் அவர் அவரும் மோடியும் சேர்ந்து நடத்துகிற திருவிழாவாக தான் அதை அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அதாவது கிட்டத்தட்ட மூன்று கோடி பேர் வரைக்கும் பங்கேற்பார்கள் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற அந்த பிரயாக்ராஜ் அந்த மகா கும்பமேளா என்ன, இப்போ அது வந்து வெறுமனே ஒரு ஆன்மீக செயல்பாடு, ஆன்மீக திருவிழாவை மட்டும் அதை அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணல. அது வந்து பாஜக வந்து சேர்ந்து நடத்துகிறோம் அப்படின்ற மாதிரி அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் அரசியலும் வந்து இணையும் போது அது இன்னும் பெரிய ஒரு ரீச் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அதுலேயுமே வந்து இப்போ பல்வேறு உயிரிழப்புகள் வந்து நடக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்பு அங்கே ஒரு சிலிண்டர் வெடித்து தீ விபத்தும் ஏற்பட்டிருக்கு. எப்படி பாருங்க, ஒரு ஆன்மீக செயல்பாட்டில் அரசியலும் வந்து சேரும்போது அது இன்னும் ஆபத்துக்குரியதாக மாறத்துக்கான பல்வேறு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி புரிஞ்சுக்கிட்டு மகா கும்பமேளானா என்ன, என்ன நடக்கிறது அங்கே?
இப்போ நீங்கள் கும்பமேளான்னு சொன்னோன்னா ஞாபகம் வருது, நீங்கள் கோவிட் காலத்தில் வந்து ஒரு இந்த அர்த்த கும்பமேளா அப்படின்னு சொல்லி ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது. அது வந்து ஹரித்வாரில் வந்து நடந்துச்சு. அப்போது அங்கே இருந்த பாஜக முதலமைச்சர் வந்து இப்படி நடத்தினா வந்து கோவிட் பரவும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் இந்த கும்பமேளான்றது ஒரு பெரிய பிஸ்னஸ். அங்கே இருக்கக்கூடிய சாமியார் மடங்கள் இருக்கு இல்லையா, அந்த மடங்களுக்கு வந்து பல கோடி ரூபாய் வருமானம் அளிக்கக்கூடிய தொழில்ன்றதுனால அவங்க வந்து பிஜேபியோட பேசிக்கிட்டு கண்டிப்பாக நடத்தி தான் ஆகணும், கோவிட் இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நடத்தினாங்க.
இந்த பிஸ்னஸ்னால் யார் காசு தராங்க?
இல்லை, நீங்கள் வந்து வர்ற பக்தர்கள்ட்ட வந்து பல்வேறு வகைகளில் நீங்கள் வந்து கட்டணம் வாங்குவீங்க, காணிக்கை வாங்குவீங்க, இந்தந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சுருக்கிறீங்க, அதில் பங்கு போட்டுக்கிறது.
ஓகே,
எங்கே அங்கே வந்து மடங்கள் வந்து பவர்ஃபுல்லாக வந்து இருக்குது, பொருளாதார ரீதியாக பெரிய தொழில், ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி மாதிரி வந்து செயல்படுது. அதனால் இப்போ ரெண்டாம் கட்டமான கோவிட் அலை வரும்போது இந்த கும்பமேளாவினால் வந்து அது நோய் வந்து பரவி பல பேர் வந்து இறந்து போனாங்க. வட இந்தியாவில் வந்து கங்கையில் பிணங்கள் மிதப்பதையெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். மொத்தத்தில் இந்த மகா கும்பமேளாவை வந்து பார்க்கும்போது இந்தியா வந்து எவ்வளவு ஒரு வந்து ஒரு முட்டாள்தனமான நாடாக இருக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. இதனால அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இல்லை. இதில் வந்து போட்ட காசு வந்து திரும்ப வந்து தொழிலில் புழங்கி ஒரு பொருளையோ சேவையோ நமக்கு உற்பத்தி பண்ணி தருகுதா அப்படியும் வந்து இல்லை. வெறுமனே மூட நம்பிக்கையை மையமாக வைத்து கொண்டு மட்டும்தான் இந்த கும்பமேளாக்கள் வந்து நடக்குது.
யுனெஸ்கோ வந்து அதை ஒரு பாரம்பரிய திருவிழான்ற மாதிரி அதை கிளைம் பண்ணுறாங்க.
ஏன்னா அதிக மக்கள் கூடுறாங்களாம். அதிக மக்கள் கூடுறாங்கன்றதுனாலேயே யுனெஸ்கோ வந்து பாரம்பரிய விழாவாக வந்து அதை அறிவிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அதை விட என்ன சொல்கிறது?
இப்போ இந்த இதுக்கு வந்து புராண கதை வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இரவாமை, தேவர்களும் அசுரர்களும் வந்து இறந்து போகாமல் இருப்பதற்காக வந்து சண்டை போடுறாங்க. அந்த சண்டையின் மூலமாகத்தான் இந்த இரவாமை தரக்கூடிய அமிர்தம் வந்து கைக்கு கிடைக்கும். அப்போ அமிர்தத்துக்காக தேவர்களும் அசுரர்களும் சண்டை போட்ட போது சில துளிகள் வந்து நாலு இடத்துல வந்து கரெக்டாக விழுந்துச்சான். அந்த நாலு இடம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் பிரயாகராஜ், ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக். அப்புறம் நம்ம சென்னை, பெங்களூர், திருவனந்தபுரத்தெல்லாம் ஏன் விடலைன்னு வந்து நீங்கள் கேட்கலாம். இங்கெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் காட்டுமிராண்டிகளோ திராவிடர்கள்ன்றதுனால நம்ம தெற்க வந்து அந்த அமிர்த துளி வந்து விழலை, வடக்க மட்டும்தான் கரெக்டாக வந்து விழுந்திருக்கு. அப்போ இந்த நான்கு நகரங்கள்லையும் பிரயாகராஜ் வந்து முன்னாடி அலகாபாத்துன்னு இருந்தது, பிஜேபி வந்து அது பேரை வந்து மாற்றிட்டாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த கும்பமேளா வந்து நடத்துகிறாங்க. அப்புறம் வந்து ஆறு வருடங்களுக்கு ஒரு ம ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை வந்து அர்த்த கும்பமேளா அதையும் வந்து நடத்துகிறாங்க. இப்போ இந்த நாலுலேயும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அப்படி நடந்துக்கிட்டே வந்து இருக்கும். இப்போ இந்த பிரயாகராஜ் கும்பமேளா வந்து கடந்த ஜனவரி இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி வந்து துவங்கிச்சு. இது கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஒரு ஆறு வாரங்களுக்கு வந்து நடக்க போகுது. இது வந்து இந்த கும்பமேளாவினுடைய விசேஷம் வந்து என்னன்னு சொன்னால், கங்கை, யமுனை, சரஸ்வதி மூணும் வந்து சங்கமிக்குதான். ஆனால் உடனே நீ கூகுள் பண்ணி வந்து நீ கங்கை யமுனையை வந்து நீங்கள் பார்த்துடலாம், சரஸ்வதி வந்து பார்க்க முடியாது. சரஸ்வதி வந்து வே இந்த வேத புராண இதிகாசங்கள்லாம் இருக்குது, அது வந்து சேர்ந்துருச்சு, இப்போ அழிஞ்சு போச்சு, அதனால் இந்துக்கள் வந்து அதை நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
பூமிக்கு அடியில் ஓடுதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஓடுதுன்னெலாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து முன்னாடி ஒரு நதி இருந்துச்சு. அந்த நதி வந்து இமயமலையிலேருந்து பிறந்து அப்புறம் ஹரியானா, ராஜஸ்தான் வழியாக வந்து குஜராத்தில் போய் வந்து அரபிக்கடலில் கலக்குது. அந்த நதி வந்து நம்மளுடைய இந்த புவியியல் மாற்றங்கள்னால அழிஞ்சு போச்சு அப்படின்றது தான் தொல்லியல் ஆய்வாளர்கள், புவியியல் ஆய்வாளருடைய கருத்து. அப்போ இல்லாத சரஸ்வதி நதி இங்கே வந்து சேருதுன்னு சொல்லி அதுக்கு திரிவேணி சங்கமம்னு சொல்லி தான் இந்த பிரயாகராஜுக்கு ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. இந்த கும்பமேளாவில் வந்து குளிச்சா உங்களுடைய பாவம் போகும், புண்ணியம் கிடைக்கும், வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். ரெண்டாவது முக்தி அடையலாம். முக்தி என்பது வந்து நீங்கள் அனைத்து இதுலேருந்து விடுதலை அடையக்கூடிய இது இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் இந்த கும்பமேளா வந்து வாய்ப்பளிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாள் விழாவில் ஏறக்குறைய நாற்பது கோடி மக்கள் வந்து அங்கே குளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகைகள் வந்து சொல்லுது. இப்போ நாற்பது கோடி மக்கள் வந்து அங்கே குளிக்கிறாங்கன்னு சொன்னால் கங்கை என்னத்துக்காரது? கங்கை ஏற்கனவே அழுக்காக இருக்குது, சுத்தப்படுத்தணும்னு சொல்லி சில பல நூறு கோடிகள் ஒதுக்கி அந்த ப்ராஜெக்ட்லாம் உமாபாரதி அமைச்சராக இருந்த போத காலத்திலேயே அதெல்லாம் வந்து செஞ்சாங்க. என்ன பண்ணாலும் கங்கையை வந்து க்ளீன் பண்ண முடியலை. இப்போ இந்த நாற்பது கோடி பேர் அங்கே போய் குளிக்கிறாங்க, அங்கே தங்குறாங்க, ஒன்றுக்கு போகிறாங்க, மலம் கழிக்க போகிறாங்கன்னா அந்த இடமெல்லாம் எப்படி ஆக போகுது? அப்போ இதுக்காக வந்து என்ன என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஆற்றோட கரையில் வந்து நாலாயிரம் ஹெக்டேர் பரப்பில் வந்து கூடார நகரம். அதுக்கு பிறகு வந்து அந்த கூடாரங்களுக்கு வந்து தண்ணீர், எலக்ட்ரிசி எலக்ட்ரிசிட்டிலாம் வந்து கொடுக்கணும். அது கொடுக்க முடியல. இதை பற்றி மக்கள் பல இடங்களில் புகார் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து கழிப்பறைகள் வந்து போதிய தண்ணீர் வசதி இல்லாமல் அது வந்து எங்கே பார்த்தாலும் அந்த நாற்றமாக வந்து இருக்குது. இந்த திரிவேணி சங்கமத்தில் குளிக்கணுன்றதுக்காக அறுநூற்றி ஐம்பது தற்காலிக சாலைகள் வந்து போடப்பட்டிருக்குது. இந்த அறுநூற்றி ஐம்பது தற்காலிக சாலைகள் அதுக்கு பிறகு வேலை கிடையாது. இந்த கும்பமேளா முடிஞ்ச பிறகு அப்புறம் வந்து சாலைகள் வந்து அழிஞ்சு போயிடும். அப்போ எவ்வளோ வேஸ்ட்டு செலவு வந்து பாருங்கள். நாற்பதாயிரம் போலீஸை போட்டு செக்யூரிட்டி, நாற்பதாயிரம் போலீஸு, அப்புறம் மற்ற நீங்கள் சிவில் செக்யூரிட்டிலாம் சேர்த்திங்கன்னா ஒரு லட்சம் பேர் பாதுகாப்பு. இப்போ இவர்களுக்கு சாப்பாடு, பேட்டா, தங்குமிடம், இந்த செலவு வந்து தனி. அடுத்தது வந்து இந்த கும்பமேளா எப்படி நடக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல யார் குளிப்பாங்கன்னு சொல்லிங்கன்னா இந்த நாக சாமியார்கள், நாக சாதுக்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து நிர்வாணமாகவும் இருப்பாங்க. சில பேர் வந்து இடுப்பில் மட்டும் அந்த பூ மாலை வந்து கட்டிக்குவாங்க. சில பேர் வந்து ஒட்டக ரதம், அப்புறம் வந்து குதிரை ரதம், இதில் வந்து பணக்கார நாக சாமியார்கள் வந்து வருவாங்க. இவங்க வந்து முதல்ல குளிக்கும்போது ஊன்னு ஒரு சவுண்டு போட்டுட்டு வந்து மொத்தமாக தப்புன்னு வந்து ஆற்றுல வந்து குதிப்பாங்க. இவங்களுக்கு தான் முதல் வந்து அனுமதி. அதுக்கு பிறகு தான் மக்கள் வந்து குளிக்கலாம். அப்போ இந்த குளிக்கிற தேதி நேரத்தை வந்து ஜோசியர்கள் வந்து அதுலேயும் குறித்து தராங்க. இந்த ஆறு வாரத்துலேயும் எந்த நாளில் போய் குளித்தாலும் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது. அது குறிப்பாக இந்த தேதியில் இந்த நேரத்தில் குளித்தாதான் உங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும், பாவம் போகும். அது வந்து கிரகங்கள் நட்சத்திர அடிப்படையில் வந்து குறிச்சிருக்கிறாங்க. என்னென்ன தேதின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி பதிமூணு, பதினாலு, இருபத்தொம்போது, பிப்ரவரி மூணு, பன்னெண்டு, இருபத்தாறு, மொத்தம் ஆறு புனித நாட்கள் வந்து இருக்குது. இந்த ஆறு புனித நாட்களில் வந்து க்ரௌடு வந்து இன்னும் அதிகமாக வந்திருக்கும். இப்போ ஜனவரி பதினாலு, இருபத்தொம்போது, பிப்ரவரி மூணு புனித நாட்களில் வந்து நாகசாதுக்கள் வந்து அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க, அவங்க வந்து குளிப்பாங்க. அப்போ ஜனவரி இருபத்தொம்போதாம் தேதி தான் வந்து இருக்கிறதுலே வந்து அதிக மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன் அன்னைக்கு மட்டும் ஐம்பதுலேருந்து அறுபது மில்லியன், கிட்டத்தட்ட ஆறு கோடி பக்தர்கள் வந்து குளிக்க போகிறாங்க. ஆறு கோடி பேர் வந்து அட் அ டைமில் வந்து கங்கையில் வந்து இறங்குனா கங்கை என்னத்துக்காகும்? அந்த இடங்களில் ஒரு ஒரு முறை நம்ம கும்பகோணம் இருக்கு இல்லையா, கும்பகோணம் மகாமகம் பற்றி வந்து பெரியார் வந்து ஒரு லைவ் ரிப்போர்ட்டு மாதிரி ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருக்கிறார். இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து அவருக்கே ஒரு எளிமையான நடையில் இங்கே எவ்வளோ பேர் வாராங்க, இங்கே எவ்வளோ கக்கூசு இல்லை, எங்கே ஒன்றுக்கு போவான், எங்கே மலம் கழிப்பான், எப்படி காலரா வந்து பரவ போகுது, என்னென்ன உடல் நோய்கள்லாம் வந்து வரும், ஏன் இது வந்து குளிக்கிறாங்க, இதுக்கு புராண கதை வந்து என்ன சொல்லுது, இப்படி ஒரு ஊருக்கு வந்து குளிச்சுட்டு நோயை க வந்து வாங்கிட்டு போகிறது வந்து சரியா இப்படின்னு விளக்கியிருப்பார். அப்போ தான் வந்து பிரம்மாண்டமாக நீங்கள் வந்து பிரயாகராஜுக்கு ஒதுக்குனீங்கன்னா அது வந்து அப்படியே வந்து பொருந்தும். ரெண்டாவது வந்து ஒரு இரநூறு சாலைகள் வந்து அகலப்படுத்தி அந்த சாலையோர சுவர்களில் வந்து பெயிண்ட் அடித்து புராண இதிகாச பெயிண்டுங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இப்போ இதில் ஏதாவது வந்து மக்களுக்கு வந்து இதில் ஏதாவது ப பலன் கிடைக்குமா? பலன் கிடைக்குமான்றது இதனால் வந்து உங்களுக்கு ஏதாவது வருமானம் அப்படி ஏதாவது கிடைக்குமா? இப்படி தேவையில்லாத செலவுகள் இந்த மூட. அப்போ பிஜேபி அரசு என்ன நினைக்குதுன்னா, இந்த மத நிகழ்வை ஒரு பொலிட்டிக்கலாக தங்களுடைய இந்துத்துவாவுக்கு ஒரு டூலாக ஆக்குவதற்கு அதுக்கு வந்து இந்த மாதிரி ஏற்பாடுகள் இதெல்லாம் இவ்வளோ வசதிகள் இவ்வளோ செலவு செஞ்சு உங்களுக்கு தாரோம் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து அந்த இந்துத்துவா பிடியில் சிக்க வைப்பதற்காக செய்கிறாங்க. வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பமேளாவில் வந்து குளிக்கிறதுன்றது ரொம்ப சாதாரண மக்கள்கிட்ட கூட அந்த உணர்ச்சி இந்த நோக்கம் வந்து இருக்குது. சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும் தொலைதூர இடங்கள்லேருந்து ஒரு டிராக்டரை கட்டிக்கிட்டு டிராக்டர் அந்த ட்ராலியில் வந்து நூறு ஐம்பது பேர் ஏறி உட்காந்துக்கிட்டு வந்து கடுமையான பயணத்தின் மூலமாக வந்து குளிச்சுட்டு போகிறதையும் வந்து பார்க்கலாம். அதனால் அங்கே வந்து ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் மொத்த மக்களும் கூண்டோடு போய் வந்து குளிக்கிறாங்க. இந்த கும்பமேளாவுக்கு மட்டும் அரசு செலவழிக்கக்கூடிய செலவு வந்து எழுபது பில்லியன் ரூபாய், கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய். ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவழித்து தான் இதில் வந்து செய்கிறாங்க. இதில் துப்புரவு பணியாளர்கள் மட்டும் பதினையாயிரம் பேர். நான் முதலே சொன்னது போல் வந்து கிட்டத்தட்ட நாற்பது கோடின்னு கணக்கு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு வந்து தெரியாது. ஆறு வாரத்தில் நாற்பது கோடி மக்கள் வந்து தங்கி குளிச்சுட்டு போகிறாங்கன்னா அதுக்கு பதினையாயிரம் தூய்மை பணியாளர்கள் வந்து போதுமா? அவங்க செய்ய முடியுமா? அப்போ அவங்களுடைய பணி வந்து எவ்வளோ சிரமமாக இருக்கும். அப்போ இருக்கிறதுல யாருக்கு சம்பளம் அதிகம் கொடுக்கணும்னு சொன்னால் தூய்மை பணியாளர்களுக்கு தான் கொடுக்கணும். ஆனால் அவங்க வந்து கம்மியானப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் எங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க? மற்ற முனிசிபாலிட்டி கார்பரேஷன்லேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த தூய்மை பணி வந்து பாதிக்கப்படும். இப்படி ஒரு பெரிய சுகாதார குழப்பத்தையும் கேடையும் வந்து இதை கொண்டு வந்திருக்குது. அடுத்தது வந்து ஐந்து லட்சம் வாகனங்களை நிறுத்துவதற்காக தொண்ணூத்தொம்போது வாகன நிறுத்தங்கள், ஆற்றுல வந்து மும் முப்பது மிதக்கும் பாலங்கள், பதினையாயிரம் கழிப்பறை, இருபத்தையாயிரம் கழிவு தொட்டி, சாரி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கழிப்பறை. இப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கழிப்பறை என்பது போதுமா? அப்போ போதாது. அப்போ மக்கள் வந்து எங்கே இடம் என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அப்படி வந்து பார்த்து அடிச்சுக்க வேண்டியதுதான். அப்போ இது வந்து எப்படி ஒரு சுகாதார சீர்கேடை கொண்டு வருது அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த தற்காலிக கூடாரம் அமைச்சிருக்காங்க இல்லையா, முதல்ல சொன்னோம்ல, ஒரு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் தங்குவதற்கு. அந்த கூடாரம் வந்து ஏதோ ஒரு ஸ்டார் ஹோட்டல் இல்லை, ஒரு சாதா ஹோட்டலுக்குள்ள வசதி கூட கிடையாது. மூணு மூங்கில் கம்பை வந்து நிறுத்தி அதை சுற்றிலும் துணியை கட்டி அதுக்கு மேலே பிளாஸ்டிக் ஷீட்டு போட்டு இதுதான் கூடாரம். இந்த கூடாரத்தில் நீங்கள் வந்து தங்கிக்கணும், அதுக்கு வந்து ஒரு கட்டணம், இப்படி வந்து வசூல்.
அப்போ மொத்தத்தில் இந்த கும்பமேளா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளோ இப்போ பிஜேபி கவர்மெண்ட் என்ன கணக்கு சொல்லுதுன்னா, நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் இருபத்தையாயிரம் கோடி ரூபாயை நாங்கள் வந்து வசூல் பண்ணுறோம், வரவு வந்து இருபத்தி ஏழாயிரம் செலவு, எழுபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் கோடி வந்து வரவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வரவு என்பது இவர்கள் ஆக்சுவலாக அரசு இயந்திரம், போலீஸு, தூய்மை பணியாளர்கள்லாம் கொண்டு போய் இறக்கி இவர்கள் அழித்த பொருட்கள், போட்ட சாலை அழிஞ்சு போகுது, இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா அரசுக்கு செலவு தான் மிக மிக அதிகம். யாருக்கு லாபம்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பல அந்த அகாடான்னு சொல்லக்கூடிய பல சாமியார்கள் மடங்கள் இருக்கு இல்லையா, அவர்களுக்கும் அவங்களுடைய மடங்களுக்கு தான் வந்து இதில் வந்து வரவு வந்து அதிகம். பக்தர்கள்ட்ட வந்து காணிக்கை வாங்குறதா இருக்கட்டும், இந்த கும்பமேளா வைத்து பொருட்கள் விற்கிறதா இருக்கட்டும், இப்படி ஒரு பெரிய பிஸ்னஸே வந்து நடக்குது.
இல்லை, அங்கே ஒரு பொண்ணு போயிருக்கு அந்த மணி வைக்கிறதுக்காக.
ம் ம்
அந்த பொண்ணை வந்து அந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்களாம் வீடியோ எடுத்து அந்த பொண்ணை கூட்டின்னு வந்து மேக்கப் இது பண்ணி எல்லாருமே நிறைய பேர் வெளியிலேருந்து போயிட்டு அந்த பொண்ணு எங்கே இருக்கிறாங்க தேடுற வேலையை வந்து பார்த்துட்ருக்காங்க. அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணை வந்து வீட்டுக்கே அனுப்பிச்சிட்ருக்காரு, நீ இங்கே இருந்தால் பிஸ்னஸே ஆக மாட்டேங்குது, எல்லாரும் உன்னை வந்து வீடியோ எடுத்துன்னு இருக்கிறாங்க, நீ கிளம்பி போயிடு அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருக்காரு. இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம போன நேர்காணலில் பேசணும்ல, இப்போ சில ஆயிரம் அகோரிகள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. ஆனால் இங்கே பார்க்கும்போது லட்சக்கணக்கில் பல லட்சக்கணக்கில் அகோரிகள் வராங்க. அந்த அளவுக்கு இருக்கிறாங்களா அகோரிகள்?
அந்த அளவுக்கு இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்க வந்து சில ஆயிரங்கள் தான் இருக்கலாமே தவிர லட்சக்கணக்கிலலாம் இருக்க வந்து வாய்ப்பு இல்லை.
இந்த ஈவெண்ட்டுக்காக வரவங்களா அவங்க எல்லாருமே?
ஈவெண்ட்டுக்காக ஒரு வேஷம் கட்டிட்டு சம்பாதிக்கிறதுக்காக வராங்க. நீங்கள் எந்த ஒரு கோவில் நகரம் புண்ணிய ஸ்தலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து வியாபாரம் என்னென்ன வகையில் வியாபாரம் நடக்கணுமோ அத்தனை வியாபாரமும் கொடியட்டி பறக்கும். இப்போ நீங்கள் பழனி முருகன் கோயிலுக்கு போகிறீங்க, திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் கீழேயே வந்து உங்களை பார்த்துட்டு வந்து வா சார் நேராக உங்களுக்கு வந்து செந்திலாண்டவன் தரிசனம் பண்ணுறதுக்காக கூட்டு போகிறேன் சார், பக்கத்துலேருந்து பார்க்கலாம் சார் அப்படின்னு எல்லா வசதிகளையும் உள்ளே இருக்கக்கூடிய ஐயர்களோட ஏற்பாடு பண்ணிவிட்டு கொண்டு போயிட்டு உங்களை காமிச்சிட்டு உங்கள்கிட்ட ஐநூறு ஆயிரம் வந்து வாங்கிட்டு இதில் தொடங்கி தங்குமிடம், உணவு, சாப்பாடு, அப்புறம் காணிக்கை, அப்புறம் வந்து இது மாதிரி பல வகைகளில் வந்து அந்த புண்ணிய நகரத்தினுடைய வருமானம் என்பது வந்து இருக்கும். அப்போ மக்கள் தங்களுடைய சேவிங்ஸை வந்து இந்த மூட நம்பிக்கைகளின் அடிப்படையில் போய் இப்படி செலவு செய்து அப்புறம் வந்து சுகாதாரத்தைக்கும் வந்து அதை சீர் கெடுத்து இப்படி போய் கலந்துக்கிறது மட்டும்தான் இதனுடைய நடவடிக்கையாக இருக்குதே தவிர இதை பற்றி ஒரு அவேர்னஸ் வந்து இன்னும் வரல. இப்போ இந்த நாற்பது கோடி பேர் பங்கேற்கிற இந்த கும்பமேளாவை வேலை வெட்டி இல்லாமல் பல ஃபாரினர்ஸும் வந்து பார்க்குறாங்க. இப்போ அர்ஜென்டினாலேருந்து ஒரு எழுபது பேர் ஒரு டீமாக இருந்து வந்திருக்கு. அர்ஜென்டினா எங்கே இருக்குது? தென் அமெரிக்காவினுடைய கடைக்கோடி கண்டம். அஜர் அர்ஜென்டினாவுக்கு தெற்கு பகுதியில் தான் அண்டார்டிகா கண்டம் இருக்குது. அங்கே வந்து தூய்மையான குடிநீரும் தூய்மையான இருப்பிடத்தை வந்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட இடத்துலலாம் இருந்து வந்து இந்த கும்பமேளா குளிக்கிறத வந்து பார்க்குறதுக்கு வராங்க. உலகம் முழுவதும் வந்து பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் ஒரு வேடிக்கை பொருளாக பார்க்குறாங்க. என்னதான் ஆன்மீகம் அது இதுன்னு சொன்னால் கூட எப்படி இவ்வளோ மக்கள் இவ்வளோ வந்து இந்த ஒரு டர்ட்டி வாட்டரில் வந்து இப்படி வந்து குளிச்சுட்டு வந்து போகிறாங்க, என்ன ஆன்மீகம், எதுக்காக குளிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க. ஒரு ஜுவாலஜிக்கல் பார்க்கில் வந்து மக்கள் வந்து எப்படி வந்து வேடிக்கை பொருளாக விலங்குகளை பார்க்குறாங்களோ அப்படி ஒரு பார்வை தான் அது கொடுக்குதே தவிர மற்றபடி கும்பமேளானால எந்த பிரயோஜனமும் இல்லைன்றது மட்டும் இல்லை, அரசியல் ரீதியாக பிஜேபி நான் அவங்களுக்கு இந்த வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்து சிறப்பாக செஞ்சுருக்கிறேன். இதே உத்தரப்பிரதேசத்தில் இதுக்கு செலவான தொகைகளை வைத்துக்கொண்டு பல பள்ளிக்கூடங்களை திறக்கலாம், பல மருத்துவமனைகளை திறக்கலாம். கோவிட் காலத்தில் ஆக்சிஜன் கிடைக்காம உத்தரப்பிரதேசத்திலேருந்து கல்கத்தாவுக்கும் ஹைதராபாத்துக்கும் காரில் வந்தவங்க எத்தனை பேர்? அப்போ மக்கள் நலத்திட்டங்களுக்கு எதையும் செலவழிக்காமல் இந்த மத மூட நம்பிக்கை என்ற பேரில் வந்து எப்படி செலவழிக்கிறாங்க? இது போதும். அப்போ வட இந்தியா பேக்வேர்டாக இருக்குது, ஹிந்தி பெல்ட் பேக்வேர்டாக இருக்குது அப்படின்றதுக்கு நீங்கள் ஆதாரத்தை வேறு எங்கேயும் தேடி போக வேணாம். இந்த மகா கும்பமேளா தான் அதுக்கு எடுத்துக்காட்டு.
தமிழ்நாட்டிலுமே அது குறித்த ஆடுலாம் வந்து பஸ் ஸ்டாண்ட்லாம் வச்சுருக்காங்க. அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. மோடியினுடைய புகைப்படமும் யோகியினுடைய புகைப்படமும் போட்டு சனாதனத்தின் அருமை, மகா கும்பமேளாவின் பெருமை அப்படின்ற மாதிரியான ஆட்ஸ்லாம் நம்ம தமிழ்நாட்டில் பஸ் ஸ்டாண்டில் பார்க்க முடியுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இங்கேருந்தும் க்ரௌடை கொண்டு போகணுன்னா பக்தர்களை வந்து இந்தியா முழுக்க இருந்து கொண்டு போகணும்.
ம்.
இப்போ அயோத்தியில் வந்து ராமர் கோயில் கட்டின பிறகு என்ன சொன்னாங்க? அதுக்கு தனி ஸ்டேஷன், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, புது ரோடு, அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் அடித்து விரட்டினது, இப்படி எவ்வளோலாம் வந்து பண்ணாங்க. ஆனால் கொஞ்சம் மாதங்களுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல விமான நிறுவனங்கள் வந்து அயோத்திக்கு தங்களுடைய சர்வீஸை வந்து கட் பண்ணாங்க. ஏன் கட் பண்ணாங்க? போதிய பயணிகள் இன்றைக்கி வந்து இல்லை. அப்போ அது வந்து இந்தியா முழுவதும் வந்து வந்து ஒரு வேட்டிகன் மாதிரி மெக்கா மாதிரி அந்த ராமர் கோயிலை வந்து ஆக்கணும்னு நினச்சாங்க. அது ஆக்கலை. அப்படி ஆக்கணுன்றதுக்காகத்தான் இந்த கும்பமேளாவுக்கு விளம்பரம் வைக்கிறது, அப்புறம் காசி தமிழ்ச்சங்கம்னு சொல்லி கூட்டம் நடத்துறது. அப்போ அந்த வட இந்திய மூட நம்பிக்கையை வந்து இந்தியா முழுக்க கொண்டு போய் அரசியல் ரீதியாக இந்துத்துவாவை அறுவடை செய்வதற்குத்தான் இந்த விளம்பரங்கள்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.